Hema Sharma ஒரு இந்திய நடிகை ஆவார். இவர் திரைப்படங்களில் நடித்ததற்காக அறியப்பட்டவர். உத்தரபிரதேச மாநிலம் காஜியாபாத் மாவட்டத்தில் உள்ள முரத்நகர் நகரில் பிறந்து வளர்ந்த ஹேமா, சிசிஎஸ் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்துள்ளார். சிறுவயதில் இருந்தே நடிப்பில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். அவர் வீணா மியூசிக் மூலம் ஆஜா சாட்பே என்ற இசை சிங்கிள் மூலம் அறிமுகமானார். ஹேமா சர்மாவுக்கு ராஜஸ்தானில் கொஞ்சம் புகழைப் பெற்று தந்த மார்வாடி பாடல் இது. அவரது மூன்றாவது படம் பிரபுதேவா இயக்கிய தபாங் மூன்று மிகவும் பிரபலமானது. அதில் அவர் ஒரு நிருபராக நடித்தார். நீரஜ் பதக் இயக்கிய இன்ஸ்பெக்டர் அவினாஷ் என்ற தலைப்பிலான வெப்சீரிஸ் மூலம் ஓடிடி அறிமுகமாகிறார். அங்கு அவர் கௌசல்யா என்ற அரசியல்வாதியின் மனைவியாக நடிக்கிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.